உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன், உங்க வேஷந்தான் கொஞ்சம் மாறணும், இந்த சாமிக்கு மகுடம் ஏறணும். பந்தக்கால் நட்டு பட்டு பாயிட்டு மெல்லத்தான் கள்ளத்தான் கிள்ளத்தான் அப்பப்பப்ப வச்சாலும் வைக்காம போகாது மல்லி வாசம், அது குத்தால சொகவாசம். ஏ என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தான் பட்ட பாட பாத்தியா. பாடல் ஒரு கோடி செய்தேன், கேட்டவர்க்கு ஞானம் இல்லை. ஆசை கிளியே வந்தாயே பண்ணோடு.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், மறுபடியும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட பிளேபேக் சிங்கர் ஷம்சுதீன் சார், ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர் தான் இருக்காரு. ஸோ எஸ் சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம ஷோ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு கேட்க கேட்க நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ சார், டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம மலேசியா வாசுதேவன் சார் வந்துட்டு சோலோவாகவும் பாடியிருக்காரு. அட் the same time வந்துட்டு playback singers, I mean male female எல்லாரு கூடயுமே சேர்ந்து பாடியிருக்காரு சார். ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, அவர் சேர்ந்து பாடின பாடல்கள், டூயட்ஸ், அந்த பாடல்கள் நம்ம நேயர்களுக்காக நீங்கள் பாட போறீங்க.
டூயட்ஸ். ம் ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. தோட்டத்திலே பல பூக்கள் உண்டு, நீதானே என் சிகப்பு ரோஜா. இன்னும் என்றும் என்னை உன்னுடனே நான் தந்தேன் என் ஆசை ராஜா. மலர் உன்னை பறித்திட துடிக்கிறேன், நானா இனி என்ன தடை என்ன தவிக்கிறேன். இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, அடி கண்ணே அழகு பெண்ணே. காதல் ராஜாங்க பறவை தேடும் ஆனந்த உறவை, சொர்க்கம் என் கையிலே. இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது. ஒன்னாச்சாங்களா?
சூப்பர்.
ஓகே. அடுத்தது இது முதல் மரியாதை. இது வந்து பெரிய சிவாஜி சாருக்கு, பாரதி ராஜா சாருக்கு, இளையராஜா சாருக்கு எல்லாருக்குமே பேர் வாங்கி கொடுத்தது. அதில் எல்லா பாட்டுமே வந்து மலேசியா வாசுதேவன் சார் தான் பாடியிருப்பார். அதில் ஒரு இந்த பாட்டு எப்போவுமே எவர்கிரீன், சொல்ல வேண்டாம். உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன், உங்க வேஷந்தான் கொஞ்சம் மாறணும், இந்த சாமிக்கு மகுடம் ஏறணும், மானே என் நெஞ்சுக்கு பால் வார்த்த தேனே, முன்னே என் பார்வைக்கு வா வா பெண்ணே, எச பாட்டு படிச்சேன் நானே, எச பாட்டு படிச்சேன் நானே, பூங்குயில் யாரது கொஞ்சம் பாருங்க பெண் குயில் நானுங்க, அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில், ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே, பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, தாலாட்ட மடியில் வச்சு பாராட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா. அருமையான
இது இப்போ கூட தாலாட்டுக்காக கூட யூஸ் பண்ணுவாங்கல்ல இந்த பாட்டு,
என்னைக்குமே இது எவர் கிரீன் தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஒரு சாங் இருக்குது, இது வந்து ராஜா சார் மியூசிக்கில், அந்த படம் வரல. ஆனால் அந்த அந்த படத்தில் வந்து எல்லா பாட்டுமே அப்போ ரொம்ப ஹிட்டு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னென்னா, ராஜா சார் வந்து மலேசியா வாசன் சார் வாய்ஸை வந்து அந்த ஏற்கனவே பழைய ஒரு சிதம்பரம் ஜெயராமன், அவர் ஒரு பெரிய லெஜண்ட், அவர் ரொம்ப அதாவது நிறைய பாட்டு பாடுப்பார். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே இந்த சாங்ல பாட்டு அவர் நிறைய பாட்டு இருக்கு அவருடைய பாட்டு. அன்பாலே தேடிய என்ன, அது மாதிரி ஒரு அவருடைய ரொம்ப பெக்குலியர் வாய்ஸ். இந்த வாய்ஸை இமிட்டேட் பண்ணி ராஜா சார் வந்து மலேசியா வாசன் சார் பாட வச்சார்.
பாட வச்சிருப்பாரு.
அந்த பாட்டுக்கு ஸ்பெஷல் என்னன்னா கூட பாடினது எஸ்பி சைலஜம்மா. இந்த பாட்டை வந்து நாங்கள் ஒரு தடவை கத்தாரில் ஒரு ஷோ பண்ணும்போது நானும் அவங்களும் பாடியிருக்கோம். அது பயங்கர அப்ளாஸ் கொடுத்தாங்க அந்த சாங்க்கு. அப்போது படம் வராத ஒரு பாட்டு இவ்வளோ ஹிட் ஆகிருக்குன்னா ராஜா சாரோடையது.
சூப்பர்.
அதில் பாடினது வந்து மலேசியா வாசன் சார் பாட்டு. ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே. மான்கள் தேடும் பூவை அவளோ தேவி சகுந்தலையோ, மான்கள் தேடும் பூவை அவளோ தேவி சகுந்தலையோ, மோகவீணை தன்னை மீட்டி பாடும் பாவலனோ, தேவலோக இந்திர சபையில் ஆடும் ஊர்வசியோ, ஆடும் ஊர்வசியோ, ஆனந்த தேன்காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே ஆனந்த தேங்காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே. இதில் அந்த ஆசை வந்து ஆசை அது வந்து அவருடைய ஸ்லாங், அது அவரோட தான் பாடுவார்.
ஆசை
சாங் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து சைலஜா அம்மா கூட அவர் பாடின பார்த்து ஒரு இந்த படம் வரல, மடி ம மணிப்பூர் மாமியார் நினைக்கிறேன் அந்த படத்தினுடைய பேர். ஏன்னா அப்போ நான் சின்ன வயசு அந்த கேசட் வீட்டில் இருந்து நான் கேட்டிருக்கிறேன் அந்த அருமையான பாட்டு. இன்னொரு டூயட் வந்து அது ஜானகி அம்மா தான், அது ரீமிக்ஸ் ஆகி லேட்டஸ்ட்டாக சூப்பர் ஹிட்டு போட்டாச்சு. உங்களுக்கு தெரியும் அந்த பாட்டு, எல்லாருக்குமே பிடிச்ச பாட்டு வேறு. கோடை வெப்பத்தில் கோயில் தெப்பத்தில் ஏறலாம் ஏறலாம், காமன் குன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம், மந்தார செடியோரம் கொஞ்சம் அல்லாந்து நெடு நேரம் சந்தோஷம் பெறலாமா, ஓய் அதில் சந்தேகம் வரலாமா, பந்தக்கால் நட்டு பட்டு பாயிட்டு மெல்லத்தான் கள்ளத்தான் கிள்ளத்தான் அப்பப்பப்பா வச்சாலும் வைக்காம போகாது மல்லி வாசம், அது குத்தால சொகவாசம், அட இப்போதும் எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம். இந்த சாங் அந்த காலத்துலையும் ஹிட்டு, இப்போ ரீமிக்ஸாக யுவன் சார் போட்டு அதை பயங்கர சூப்பர் டூப்பராக ஹிட் ஆக்கிட்டாரு.
பயங்கரமா ஹிட் ஆக்கி விட்டாங்க.
வேற இன்னும் எத்தனை பாட்டு வேணும் உங்களுக்கு?
சார், நீங்கள் பாட பாட நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அடடடடா.
நாங்கள் இன்னும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
கே கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகே. இது வந்து கிழக்கே போகும் ரயில்.
ஓகே.
இது ஒரு அருமையான ராஜா சாருடைய ஹிட்ஸு. அதே ஜானகி அம்மாவும் மலேசியா வாசன் சார் தான். ஓகே. பாடல் ஒரு கோடி செய்தேன், கேட்டவர்க்கு ஞானம் இல்லை, ஆசை கிளியே வந்தாயே பன்னோடு, நான் பிறந்த நாளில் இது நல்ல நாளே, சின்ன சின்ன முல்லை கிளிப்பிள்ளை என்னை வென்றாலம்மா, கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ இங்கு வந்ததாரோ, கன்னி பூவோ பிஞ்சு பூவோ, ஏழை குயில் கீதம் தரும் நாதம் அது காற்றானதோ தூதானதோ, கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ.
ஆறு
அருமையான பாட்டு.
சூப்பர்.
அப்போல்லாம் அது பயங்கரமாக எங்கே பார்த்தாலும் கேட்டுட்டு இருப்போம் அந்த சாங்கெல்லாம்.
அப்போ
ஆமாம் ஆமாம். நிறைய அவருடைய சாங் வந்து எவ்வளோ எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரியே அது என்னமோ பாக்கியராஜ் சாருக்கு அவர் பாடின பாட்டு செம்ம ஹிட், செம்ம செம்ம ஹிட்டு.
செம்ம ஹிட். ஆமாம் சார்.
அதாவது வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இங்கு கண்டு கொண்டேன் சீதையை, வான் மேகங்களே தென்றலே ஆசை கொண்டு தோகையில் கலந்ததம்மா, தென்றலே ஆசை கொண்டு கோதையை கலந்ததம்மா, தேவதை வண்ணம் கொண்ட கோதை நீ கண்ணே, மா அம்மம்மா அங்கின் ஓசை கேட்கும் நேரம் என்றோ, வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இங்கு கண்டு கொண்டேன் சீதையை, வான்மேகங்களே.
Super sir. அதே மாதிரி வந்துட்டு எஸ்பிபி சார் கூடயும் வந்துட்டு பாடியிருப்பார்ல?
ஆமாம், ஒரு டூயட் இருக்கே, சூப்பர் பாட்டு இருக்கே.
ஆ ஆ ஆ
அது எல்லாருக்கும், அது எ- எல்லா டைம்லையுமே சின்ன பசங்க, இப்போ இருக்கிற இதாக இருக்கட்டும், அப்போ இருக்கிற அந்த ஓல்டு யூத்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு இல்லையா அது? என்னம்மா கண்ணு
சௌக்கியமா
சொல்லம்மா கண்ணு. அது சத்யராஜ் சார், ரஜினி சார், அது அந்த காஸ்டியூம் வேற, அந்த போட்டி, அந்த சாங் பாலு சார் அவங்க பயங்கர போட்டி போட்டில் போடுவாங்க. என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா. ஏ என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதி தாம்பட்ட பாட பாத்தியா, யாருக்கும் அஞ்சிடாத சிங்கந்தான், ஓரசி பாரு தங்குடாத தங்கந்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான். வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு, சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்கு, சத்தியத்தை நம்பி
ஆஹா, ஹே, ஹே.
லாபமில்லே தம்பி, ஓஹோ நிச்சயமா நீதி, ஓஹோ வெல்லு ஒரு சேதி, ஆஹா ஒன்னாலதாகாது அவேகாது, கொஞ்சம் தானே வெந்திருக்கு மிச்சம் வேகட்டும். ஓய் என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா. இவர் தான் ஓப்பன் பண்ணுவார் இந்த சாங்கினுடைய ஓப்பனிங் வந்து சத்யராஜ் சார் தானே. என்னம்மா கண்ணு சௌக்கியமாங்கிறது மலேசியா சார் வாய்ஸ் தான். பாலு சார் அது ரொம்ப அழகான ஃபார்வர் ஒரு மேல், அதாவது மேல் மெலடியில் எப்படி இதில் தளபதியில் காட்டுக்குயிலு மனசுக்குள்ள, அது மாதிரி இந்த இதில் வந்து சத்யராஜ் சாரும் ரஜினி சாருக்கும் இது செம்ம சூப்பரான ஹிட் சாங் அது.
காட்டுக்குயில், ஆமா. சூப்பர் சூப்பர் சார். இந்த எபிசோட்லேயே நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் பாடி காமிச்சிங்க, அதே மாதிரி சொன்னீங்க. ஸோ எஸ் சார், மீண்டும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. Thank you thank you.